Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குருவும் செவ்வாயும் இணைவு பெறக்கூடிய, அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பலன்களைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது, அதாவது மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு இந்த வருகின்ற பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்கிறது. ஏற்கனவே ரிஷப மனையில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்ப காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைவது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சம். அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்போ இந்த குறைந்தது இந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் இந்த குரு மங்கள யோகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவது குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் எப்ப ஆரம்பிக்கிறது அப்படின்னா, இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தை தொடக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்து அமர்ந்து கொண்டு தன் வீட்டையே பார்க்கிறார். அதாவது ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டாம் இடம் வலுப்பெறப் போகிறது. அப்ப இரண்டாம் இடம் வலுப்பெற்றால் என்ன பயன் அப்படின்னா தனம் பெருகப் போகிறது. தனஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகப் போகிறது. பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்ந்திருந்தார், ராகுவோடு இணைந்திருந்தார், சனியினுடைய பார்வை பெற்றிருந்தது. அப்போ தனத்துல பிரச்சனை இருந்தது, குடும்பத்துல பிரச்சனை இருந்தது, நீங்கள் பேசக்கூடிய வாக்கின் மூலமாகவும் கூட பிரச்சனை ஏற்பட்டிருந்தது அல்லவா? இப்ப அத்தனையும் அது விலக காத்து கொண்டிருக்கிறது. அப்போ தனம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உருவாகும். இதுவரைக்கும் நீங்க பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா நல்லதா நீங்க பேசியிருந்தாலும் அதில் எதையாவது குறை கொண்டு கூரை கூறி உங்களை எதையாவது ஒரு முறையில் ஒரு மாதிரி அவமானப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கும் அல்லவா? இப்போ அது நீங்கள் பேசினது சரி என்று புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ பேச்சு நன்றாக இருக்க போகிறது. பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடிய அத்தனை விதமான துளைகள், அதாவது தொழில்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. அப்போ குடும்பம், தனம், வாக்கு நன்றாக இருக்க போகிறது. பணம் கொடுத்து வைத்திருந்த பணம் இப்போ ரிட்டர்ன் ஆகக்கூடிய தன்மை இருந்தது. ஏற்கனவே ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டு அதனால் வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த துலாம் ராசி என்பர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எட்டாம் இடத்துல அந்த குரு செவ்வாய் இணைவது பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் அந்த எட்டாம் இடம். ஸோ அந்த இடத்தில் குரு பகவான் இணைந்து கொண்டு செவ்வாய் தனக்காரகன் ஏழாம் அதிபதி இணைந்து கொண்டு இருக்கிறார் அல்லவா? அப்ப ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது சில சமயங்கள் எட்டுல குரு இருந்தாலே குருனுடைய பலம் இல்லை, குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு செவ்வாயோட இணைந்து சுபமாகத்தான் இருக்க போகிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ திடீர் என்று உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. கணவன் அல்லது மனைவின் மூலமாக சொத்துக்கள், பண வரவு என்பது இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நான்காம், அதாவது குரு எந்த இடத்தில் இருந்து எங்க பார்த்தாலும் அந்த பார்க்கக்கூடிய இடம் வந்து புனிதமடையக்கூடிய தன்மை அல்லவா? ஸோ அந்த வகையில் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சுகஸ்தானம் பெருக போகிறது. என்ன பெருக போகிறது? ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோக கட்டத்தில் தான் நீங்க இருக்க போகிறீர்கள். அப்போ ஒரு பழைய வாகனங்கள் ரொம்ப நாளாக ரிப்பேர் ஆகி கொண்டிருந்தது, ஒரு மாறலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அல்லவா? அது இப்போ மாறுவதற்கான ஒரு நல்ல காலகட்டம். வீடு வாங்கக்கூடிய யோகம், கட்டின வீட்டை வாங்கலாம், அல்லது கட்டி பாதியில் நிற்கக்கூடிய அந்த வீட்டை எடுத்து மறுபடியும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி செய்யக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு சுபமாக அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கல்வியில் ஏற்பட்ட தடைகள் நீங்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு கல்வியில் ஒரு தடை ஏற்பட்டிருந்ததுக்கு ஒரு மந்தமாக இருக்கும், என்ன படிக்கணும் படிக்க முடியாமல் இருந்தக்கூடிய தன்மைகள் எல்லாமே இப்போ அது படிக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்துல ஒரு சுபம் கிரகம் இருக்கும்போது, அது குரு பலமாக இருக்கும் பொழுது அது பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ எட்டாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? உங்கள் ஊரை விட்டு, சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய வேலையை அது செய்யும். அப்போ இந்த வருடத்தில், அதாவது இப்போ குரு எப்போ எட்டாம் இடத்துல வந்து அமர்ந்தாரோ அப்போ உங்களுக்கு வெளிநாட்டின் மூலமாக பண வரவு, other country, other state, so இந்த மாதிரி வெளியில் போய் வேலை பார்த்து அதன் மூலமாக தன வருவாய் பெறக்கூடிய அம்சங்கள், ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தி, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமைகள் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததல்லவா, உங்கள் போட்டியாளர்கள் இதிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய தன்மை. அப்போ இந்த எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயத்தில் ஒரு நடுநிலைத்தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கோபம் ஆக்ரோஷம் என்கின்ற தன்மையிலிருந்து எதையும் பார்க்கலாம், எதையும் செய்துவிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிற தன்மை இருந்ததல்லவா, இப்போ நிதான போக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்திலும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குரு பகவான் எட்டில் அமர்ந்திருந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால, நாலாம் இடம் என்கின்ற கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால கல்வி சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் புதன் பகவான் கல்விக்குரிய ஒரு கிரகம் அப்படின்னா அது புதனையும் சொல்லணும். ஸோ அந்த புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து, அதே சமயத்தில் சிம்ம மனையில் இருக்கக்கூடிய புதன், அதிநட்பு வீட்டில் இருக்கக்கூடிய புதன் அபரிவிதமான தன்மையை கொடுக்கும். என்ன தன்மை கொடுக்கும்? நல்ல அறிவு, நல்ல புலமை, நல்ல கல்வி புலமை தரக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் அரசாங்க ஜாபு கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் படைக்கக்கூடிய தன்மை, சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் விட சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இம்மிடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு சிலர் வந்து இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கணினி சம்பந்தப்பட்ட, இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் செய்யக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் இருக்கு. ஏற்கனவே ஒரு வம்பு வழக்கு அப்படி இந்த மாதிரி இருந்தவர்கள் எல்லாம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல வக்ரம் அடைஞ்சிருக்கார். அப்போ பூர்வீக சார்ந்த விஷயத்தில், அதாவது பூர்வீகம், அதாவது என்ன சொல்றது, ஒரு பாக பிரச்சனை, சகோதரிகளுக்குள்ள பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான இருக்கங்கள் எல்லாமே இப்போ பெரிய மனிதர்களின் துணையோடு அதை தீர்த்து கொள்வதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். அரசு அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதாவது ஒரு அழகு அழகு சார்ந்த விஷயங்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட கூடங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள், தன்னுடைய அதாவது சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அதாவது காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புதிய புதிய தொழில்களை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இப்போ சொந்தமாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அதற்கான அடித்தளம் போடக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வேலையில் வந்து திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. ஆனால் எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ திடீர் ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் தூரதேச பிரயாணங்கள், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள், அது குறிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கூட்டு தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய தன்மை. ஏன்னா ஏழாம் அதிபதி குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால கூட்டு தொழில்கள், பங்குதாரர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் களையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு இருக்கும். இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வது சால சிறந்தது என்பதை ஸ்ட்ராங்காக நான் சொல்லலாம். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.